மா வந்தாச்சு.
வீட்டுக்கு வந்தாச்சுமா.
வீட்டில் ரொம்ப எலி தொல்லையாக இருக்குது, முதல்ல அடிச்சு துரத்துங்க அதை.
என்னம்மா நீங்க எலிய பத்தி இப்படி சொல்றீங்க? எலிய வணங்குற கோயில் பத்தி உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா?
இரு இரு அதை பத்தி நான் சொல்றேன். ஆமாங்க, ராஜஸ்தான்ல இருக்கிற இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா எலி குடிச்ச பாலை தான் பிரசாதமா கொடுக்குறாங்க. கேட்கறதுக்கே கொஞ்சம் வியப்பா இருக்குல்ல? ஆமாங்க, அங்க இருக்கிற மக்கள் எலிகளை தெய்வமா மதிக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு வரலாறும் சொல்லப்படுது. அந்த கோவிலோட பேர் தான் கர்ணி மாதா எலி கோவில். பதிமூணாம் நூற்றாண்டில் வாழ்ந்த பெண் சித்தரான கர்ணி மாதாக்காக தான் அந்த கோவில் கட்டப்பட்டிருக்கிறதா சொன்னாங்க. அவர் ஒரு துர்க்கை அவதாரம்னு அங்க இருக்கிறவங்க சில பேர் சொல்றாங்க. அவருக்கு கொஞ்சம் இறை பக்தி அதிகமா இருக்கிறதால கோவிலுக்கு வந்து தவத்தில் ஈடுபடுவது வழக்கமாக வச்சிருக்காங்க. ஒரு முறை அவங்களுடைய தங்கை மகன் குளத்துல குளிக்கிறப்ப இறந்து விடுகிறான். அவனுடைய உடலை தூக்கி கொண்டு அக்கால் முன்னாடி போட்டு என்னோட பையனை காப்பாற்றுமாறு அவளது தங்கச்சி கெஞ்சினார். உடனே யமனிடம் கர்ணி மாதா அந்த பையனோட உயிரை திருப்பி கொடுக்குமாறு கெஞ்சினாள். ஆனால் யமனா அந்த ஆன்மா வேறு உடலுக்கு கொடுத்து விட்டதாக கூறுகிறார். இதனால் கோபமடைஞ்ச கர்ணி மாதா, நீ என்னோட வம்சாவளியை சேர்ந்த யாராவது இறந்துட்டா அந்த ஆன்மா யாருக்கும் கொடுக்காம வேற எந்த இடத்திலும் பிறக்க வைக்காமல் இதே இடத்துல எலி உருவத்தில் மறுபிறவி எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாராம். இப்படி பிறந்த எலிகள் தான் கோவில் முழுவதும் ஓடிக்கொண்டிருக்கின்றன என்று நம்பப்படுது. ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு அப்போ கர்ணி மாதா திடீர்னு மறைந்து விட்டதாகவும் அவர் தெய்வமாகி விட்டதாகவும் இங்க நம்புறாங்க. அதனால் ஏராளமான பக்தர்கள் இங்க வந்து தரிசித்து செல்கின்றனர். இந்த கோவில்ல எலிகள் உண்பதற்காக பால் வைக்கிறாங்க. அதை சாப்பிட்ட அந்த பாலை தான் நமக்கு பிரசாதமா கொடுக்குறாங்க. கோவில்ல எலி நம்ம மேல ஏறிச்சுன்னா அதிர்ஷ்டம்னு சொல்றாங்க. அதே வெள்ளை எலியை நீங்க பாத்துட்டீங்கன்னா ரொம்ப அதிர்ஷ்டம்னு சொல்றாங்க. இந்த கோவில்ல எலிகள் தெய்வமாக பார்க்கப்படுவதால் யாராவது தெரியாம ஏறி மிதிச்சு கொண்டுட்டா அதுக்கு பிராச்சித்தமா தங்கத்தினால் ஆன எலிகளை கோவிலுக்கு கொடுப்பாங்களாம். பழக்கம் பல ஆண்டுகளாக பின்பற்றி வருகிறார்கள்.
இவ்வளவு விஷயம் இருக்கா? நான் கூட என்னவோ நினைச்சேன். இன்னும் இதை போல தெரிஞ்சுக்கணும்னா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க.